பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 12. உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறது சர்வேசுரனுக்கு உகந்த புண்ணியமா என்பது பற்றி தியானிப்போம். மனுஷனானவன் தேவ கிருபையினாலே செய்யக்கூடுமான புண்ணியங்களுக்குள்ளே தன்னுடைய ஜபதப தர்மத்தினாலும் நற்கிரியையினாலும் உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்களை மீட்டி ரட்சித்து மோட்ச பேரின்பத்துக்குச் சென்னா இன்னத்துக் கொள்ளுகிறதே சர்வேசுரனுக்கு மிகவும் உகந்த புண்ணியமாம் என்கிறதுக்கு சற்றாகிலும் சந்தேகமில்லை. அதெப்படியென்றால், உண்டு பண்ணப்பட்ட சகலத்தையும் விசேஷமாய் புத்தியுடைத்தான சமஸ்த வஸ்துக்களை தமக்காகப் படைத்தார் என்கிறதுக்கு அர்த்தமேதெனில், புத்தியுள்ள இந்த வஸ்துக்கள் யாவும் தம்மை இவ்வுலகத்தில் அறிந்து நேசித்து சேவித்து மகிமைப்படுத்தின பிற்பாடு தம்மை என்றென்றைக்கும் மோட்சத்தில் முகமுகமாய்க் கண்டு ஏகமாய் நேசித்து சுதித்து தம்மிடத்தில் இருக்கவும் வாழவுமே சர்வேஸ்வரன் புத்தியுள்ள வஸ்துக்களை படைத்தார் என்று அர்த்தமாகும். ஆனால் சர்வேஸ்வரன் அவர்களுக்காக விரும்பி தேடின இந்த மகிமையை மேற்சொன்ன புத்தியுள்ள வஸ்துக்கள் மோட்சத்தை அடைந்த பிற்பாடு மாத்திரமே சரிவர செலுத்துவார்கள் என்கிறதுனாலே அந்த ஆத்துமாக்கள் தேவ மகிமையில் சேராதிருக்கும் வரையில் அந்த தேவ மகிமைக்கு ஒரு குறைவு போல் இருக்குமல்லவா? அதனாலே இன்னும் மோட்சத்தை அடையாத உத்தரிக்கிற ஆத்துமாக்களை கட்டு மோட்சத்துக்கு சேர்ப்பிக்கிறதே சர்வேஸ்வரனை உத்தம பிரகாரமாய் மகிமைப்படுத்துவதாயிருக்கிறது. இந்த புண்ணியம் அவருக்கு மிகவும் உகந்த புண்ணியமாயிருக்கிறதென்பது தப்பாது. உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் இஷ்டப்பிரசாதத்தோடு இருக்கிறபடியினாலே சர்வேசுரனுக்கு அதிக பிரியமுள்ள ஆத்துமாக்களாம். அவர் அந்த ஆத்துமாக்களை விசேஷ பட்சத்துடனே நேசித்துக் கொண்டு வருகிறார் என்கிறதை பற்றி அவர்கள் படும் வேதனைகள் சீக்கிரமாய் முடிவேணுமென்றும் விரும்பிக் கொண்டிருப்பாரல்லவா? ஆனால் அந்த ஆத்துமாக்கள் நீதிக்கு பரிகாரம் செய்ய வேண்டியிருக்கிறதுனாலே இந்த பரிகாரம் முடியும் மட்டும் அவை உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்க வேணும். ஆயினும் மனுஷனானவன் சர்வேஸ்வரன் நியமித்த வண்ணமே அந்த ஆத்துமாக்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை நிறைவேற்றினால் அவர்கள் உடனே மோட்சத்துக்கு சேருவார்கள் அல்லவா? அன்றியும் சர்வேஸ்வரன் தமக்கு ஒரு உபகாரத்தை செய்தது போல எண்ணி அப்படி பண்ணின மனுஷனுக்கு வேண்டிய நன்மைகளை தந்தருள்வார் என்பது அங்கீகரிக்கத்தக்க சத்தியமாகும். கடவுளான சர்வேஸ்வரன் எல்லா லட்சணங்களையும் கொண்டிருந்தாலும் அவருடைய தயவு எல்லாவற்றிற்கும் மேற்பட்டதாயிருக்கிறது என்கிறதுனாலே யாவருக்கும் நன்மையை செய்வது அவருடைய சுபாவ குணம் அல்லாமல் தண்டனையிடறது அவருக்கு வருத்தம் போல் காணப்படுகிறது. அதனாலே பழைய தீர்க்கதர்சியான எசேக்கியேல் என்பவருடைய வாயினாலே அவர் முறைப்படுகிறார் போல, நாம் பூமியை சிதைக்காதபடிக்கு நம்மை எதிர்த்து பேசி தடுக்கும்படியாக ஒரு மனுஷனை நாம் தேடியிருந்தாலும் இந்த மனுஷன் அகப்படவில்லை என்று சர்வேஸ்வரன் தாமே திருவுளம்பற்றினார். அவ்வாறே சர்வேஸ்வரன் தம்முடைய நீதியை செலுத்தி உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு கடின வேதனைகளை கட்டளைப்பிட்டுக் கொண்டு வந்தாலும் தம்முடைய கோபத்தை அமர்த்தவும் தாம் இடுகிற தண்டனைகளை தடுத்து நிறுத்தவும் அந்த ஆத்துமாக்களை மீட்கவும் மனுஷர் பிரயாசப்பட வேணும் என்று மிகவும் ஆசையாய் இருக்கிறார். அவருடைய ஆசை அப்படியிருக்க நாம் முடிந்தவரை உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பிரயாசப்படாதிருக்க கூடுமோ?
மேலும் யாதொரு பாவி பாவ வழியை விட்டு நன்னெறிக்கு திரும்பினால் அதனால் மோட்சத்தில் வெகு சந்தோஷம் உண்டாகும் என்று சேசு கிறிஸ்துநாதர் சுவாமிதாமே திருவுளம் பற்றினார். மனம் திருந்திய பெண் இந்த பாவியானவன் இன்னும் பூமியிலே இருக்கிறதினாலே மறுபடி கெட்டுப்போவானே, புண்ணியத்திலே நிலையாய் நிற்பானோ என்று சந்தேகமிருந்தாலும் அவனை குறித்து மோட்சத்தில் அவ்வளவு கொண்டாட்டம் இருக்கும்போது இஷ்ட பிரசாதத்தில் நிலை கொண்ட உத்தரிக்கிற ஆத்துமாவை உங்களாலே மீட்கப்பட்டு பரமகதியை சேர்ந்தா சர்வேஸ்வரனுக்கும் மோட்சவாசிகளுக்கும் சம்மினசுகளுக்கும் எவ்வளவு அதிக சந்தோஷம் இருக்கும் என்று சொல்லத்தகுந்தன்மை அல்ல. பிதாவாகிற ஆபிரகாம் என்பவர் தன்னுடைய குமாரனான ஈசாக்கை சர்வேஸ்வரனுக்கு பலியாக விட்ட போகிற சமயத்திலேதானே ஒரு சம்மினஸ் வந்து நில் நில், உன் பிள்ளையை மோசம் செய்யாதே என்று தடுக்கிற போது தகப்பனான ஆபிரகாமுக்கு எம்மாத்திரம் சந்தோஷம் உண்டானதென்று சொல்லக்கூடுமோ? அதைப்போல சர்வேஸ்வரன் தம்முடைய நீதியின்படியே தாம் நேசிக்கிற ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்து வேதனைகளால் தண்டிக்கையில் மனுஷர் வந்து அவரை கெஞ்சி இறந்து அந்த ஆத்துமாக்களுக்காக பரிகாரத்தை ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே நில்லும் நில்லும், இனி அந்த ஆத்துமாக்களின் பேரில் கோபமாயிராதேயும், தாமதமின்றி அவர்களை உம்மிடத்தில் சேர்த்தருளும் சுவாமி சுவாமி என்று நாம் சொன்னால் சர்வேஸ்வரனுக்கு மனோவாக்கு கெட்டாத சந்தோஷம் உண்டாகுமல்லவா? மேலும் தகப்பன் ஒருவன் தான் மிகவும் நேசிக்கிற தன்னுடைய ஏக குமாரனை ஒரு குற்றத்திற்காக தண்டிக்கிற போது தாயானவள் வந்து பொறுத்து கொள்ளும் பொறுத்து கொள்ளும், உம்முடைய மகனை அடிக்காதேயும் என்று அவனுடைய கையை நிறுத்தினால் தகப்பனுக்கு சந்தோஷமாயிருக்கும் அல்லவா? சர்வேஸ்வரன் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை எந்த தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கிறதை விட மிகவும் அதிகமாய் நேசிக்கிறார் என்கிறதுக்கு சந்தேகமில்லையே. ஆதனாலே அவர் நீதியின்படியே அந்த ஆத்துமாக்களுக்கு ஆக்கினை இடுகிற போது நாம் அவருடைய பாதத்தில் விழுந்து பொறுத்து கொள்ளும் ஆண்டவரே, பொறுத்து கொள்ளும், கோபமாய் தண்டிக்காதேயும் சுவாமி சுவாமி என்று நாம் பிரார்த்தித்துக் கொண்டால் அவருக்கு அந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கம் வருவது மட்டுமல்லாமல் நமது பேரில் சந்தோஷப்படுவார். இவ்விஷயத்தில் சொல்லத்தகும் இன்னும் அநேக நியாயங்கள் இருந்தாலும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருத்தல் சர்வேஸ்வரனுக்கு உகந்த புண்ணியம் என்றும் உத்தம தேவ சிநேகம் என்றும் தெளிவாய் காண்பிக்கிறதுக்காக இப்போது விவரித்தது போதும் என்று எண்ணுகிறோம். உங்களுக்கு கதியும் சகல நன்மையுமாயிருக்கிற சர்வேஸ்வரனுடைய மகிமையை பிரபல்யப்படுத்த விரும்புகிற புண்ணியாத்துமாக்களே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருப்பதே அதற்கு உத்தம வழி என்று அறிந்து அந்த ஆத்துமாக்களை மீட்க நீங்கள் செய்யும் தவதான தர்மத்தை எல்லாம் ஒப்புக் கொடுப்பீர்களாக. அனந்ததையைச் சிறுபியுமாய் உங்களுக்கு உயிரை முதலாய் தந்தருளினவருமாய் உங்களை மற்றற்ற அன்போடு நேசிக்கிறவருமாய் இருக்கிற சர்வேஸ்வரனுக்கு உங்களுடைய பச்சாதாபத்தை காண்பிக்க விரும்புகிற புண்ணியாத்துமாக்களே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருத்ததே அதற்கு உத்தம வழி என்று அறிந்து அந்த ஆத்துமாக்களுக்காக வேண்டி உங்களாலே முடிந்த மட்டும் பிரயாசப்படுவீர்களாக. ஞான சத்ருக்களின்குள்ளே கிடந்து இந்த கண்ணீர் கணவாயிலே நின்று பிரலாபித்து உங்கள் பேரில் தேவ உதவியும் தேவானுகிரகமும் வரவேணும் என்கிற புண்ணியாத்துமாக்களே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருத்ததே அதற்கு உத்தம வழி என்று அறிந்து உங்களுடைய நாக்கு பேச்சில்லாமல் போனாலும் உங்களுடைய கை அசைவல்லாமல் போனாலும் வேதனைப்படுகிற அந்த ஆத்துமாக்களை ஒருபோதும் மறவாமல் இருப்பீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம். சேசுவின் திவ்ய இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஆண்டவரான சர்வேஸ்வரா, சகலமான மரித்தோர்களுக்கு உம்முடைய ராஜ்யத்தின் நித்திய இளைப்பாற்றியை கொடுத்தருளும். இந்த மரித்தோர்கள் உம்முடைய திருநாமத்தை விசுவசித்து நேசித்து நம்பியிருக்கிறதுனாலே மனுஷனுடைய கண் காணாததுமாய், அவனுடைய செவி கேளாததுமாய், அவனுடைய மனம் அறியாததுமாயிருக்கிற பேரின்ப வீட்டின் நன்மைகளை அவர்களுக்கு கிருபையாய் கொடுத்தருள வேணுமென்று தேவரிரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியை: உத்திரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு தவக்கிரியையை செய்கிறது.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. ஸ்பெயின் இராச்சியத்தில் உயர்ந்த செல்வந்தர்களான தாய் தகப்பனிடத்திலிருந்து பிறந்த கோர்தோனென்ற அர்ச்சிசிஷ்ட கத்திரினம்மாள் மகிமையான பேரை அடைந்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். மற்ற சிறு பிள்ளைகள் விளையாட்டுக்களை மாத்திரமே தேடுகிற வயதில் அவள் புண்ணியத்தின் பேரில் அதிக கவலையாயிருந்தபடியினாலே அவளை சம்மனசு என்பார்கள். அவளுக்கு 8 பிராயமாகிறபோது அவளுடைய தகப்பன் இறந்து போனான். சில நாட்களுக்கு பிற்பாடு அவனுடைய ஆத்துமம் உத்தரிக்கிற ஸ்தலத்து நெருப்புக்குள்ளே கொடிதாய் உபாதைப்படுகிறார் போல அவளுக்கு காண்பித்துச் சொன்னதாவது: என் பிரியமுள்ள மகளே, நீ என் ஆத்துமத்துக்காக வேண்டிய தபசை பண்ணு மட்டும் இந்த அகோர நெருப்பிலே கிடப்பேன் என்றது. இதை கேட்டு அவளுடைய இருதயம் அம்பினால் ஊடுருவப்பட்டாற்போலே அவள் அதிக துக்கப்பட்டதுமல்லாமல், கொஞ்ச வயசுள்ளவளாயிருந்தாலும் மெல்லிய சரீரமுள்ளவளாயிருந்தாலும் அப்போதுதானே பெரிய தபோதனர்கள் முதலாய் செய்யாத தவக்கிரியைகளை செய்யத் தொடங்கினாள். கசை முள்ளொட்டியானம் அவள் கையில் இல்லாததினாலே குதிரை சவுக்கை கொண்டு தன்னை அடித்து குதிரை முள்ளை கொண்டு தன்னுடைய உடலை கீறி இரத்தம் ஏராளமாய் ஓட பண்ணுவாள். அவள் சொரிந்த கண்ணீரினாலும் பொழிந்த ஜபங்களினாலும் சிந்தின இரத்தத்தினாலும் அவளுடைய தகப்பன் தேவ நீதிக்கு செலுத்த வேண்டிய பரிகாரக்கடன் தீர்ந்து தேவ கோபமும் அமர்ந்தது. அப்போது தகப்பனானவன் மோட்சவாசிகளுடைய மகிமையால் சூழப்பட்டு தன் மகளுக்கு தரிசனையாகி, என் மகளே, சர்வேஸ்வரன் உன்னுடைய தவத்தை கிருபையாய் ஏற்றுக்கொண்டார். அதனால் உத்தரிக்கிற ஸ்தலத்தை விட்டு நான் மோட்ச பேரின்ப வீட்டுக்குப் போகிறேன். உன்னுடைய தவமானது சேசு கிறிஸ்து நாதருக்கு மிகவும் பிரியமுள்ளதானதினாலே அவர் உன்னை தமக்கு நேசமுள்ள மகளாக தெரிந்து கொண்டார். நீ உன்னை ஆத்துமாக்களுக்கு பலியாய் ஒப்புக்கொடுத்து அப்படியே நீ சாகும் அளவும் தபசு பண்ணுவது தேவ சித்தம் என்று சொல்லி மறைந்து போனான். மிக்க தைரியமுள்ள இந்த கன்னியாஸ்திரியானவள் அது தேவ சித்தம் என்று அறிந்து தன்னுடைய ஆயுசு காலமெல்லாம் ஆத்துமாக்களை குறித்து பயங்கரமான தவத்தை செய்து கொண்டு வந்தாள்.
அத்துவான வனாந்தரத்திலே வனவாசியாய் ஒரு கெபியிலே வசித்து முள்ளொட்டி யாணத்தை தரித்து அவ்விடத்தில் விளையும் கீரைகளை சாப்பிட்டு தினந்தினம் ஒரு சந்தியாயிருப்பாள். சில வருஷத்திற்கு பிற்பாடு ஒரு அலுவலை பற்றி அர்ச்சியசிஷ்ட தரசம்மாள் உண்டு பண்ணின தொல்லேது நகரத்து கர்மெல் மடத்துக்கு வந்த சமயத்தில் தன்னை ஒரு நாள் 3 மணி நேரம் கசையால் அகோரமாய் அடித்து கொண்டாள். அதையும் அவள் பண்ணின மற்ற தவங்களையும் அம்மடத்து கன்னியாஸ்திரீகள் கண்டு அப்படி செய்வது மகா கொடுமையாகையால் இந்த அருந்தவத்தை குறைக்க வேண்டுமென்று அவளை மன்றாடினார்கள். அதற்கு அதிசயமான இந்த கன்னியாஸ்திரியானவள், அவியாதெரியும் நரகில் பாவிகள் உபாதைப்படுகிறதையும் அகோரமாய் எரியும் உத்தரிக்கிற ஸ்தலத்து நெருப்பில் ஆத்துமாக்கள் தண்டிக்கப்படுகிறதையும் கண்டேன். இவையெல்லாம் கண்ட பிற்பாடு பாவிகள் நரகத்திலே விழாதபடிக்கு அவர்களை நிறுத்தவும் ஆத்துமாக்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கவும் என்னாலான தவமெல்லாம் செய்யாதிருக்க கூடுமோ? அதற்காகவே தேவ நீதிக்கு என்னை பலியாய் ஒப்புக் கொடுத்தேன் என்றாள். கிறிஸ்துவர்களே, இந்த சுகிர்த புதுமையை கேட்ட பிற்பாடு அதிசயப்பட வேண்டியதுமல்லாமல் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து நீங்கள் செய்கிற தவக்கிரியைகள் மிகவும் கொஞ்சமென்று அறிந்து இனிமேல் என்னத்தை செய்யப் போகிறீர்கள் என்று ஆராய்ந்து பார்க்க கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிழாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.